கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நான் அநேக நன்மைகளை செய்கிறேன், நல்லதுதான் செய்கிறேன். ஆனால் எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனையின் மேல் பிரச்சனை வந்து கொண்டிருக்கிறதே என்று சோர்ந்து போன நிலையில் அமர்ந்து கொண்டிருக்கிறீர்களோ? நான் நன்மை செய்தும் எனக்கு அதனுடைய மேன்மை கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் அநேக குற்றங்களையும் அநேக வார்த்தைகளையும் சுமந்து கொண்டிருக்கிறேனே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, என்ன செய்வது என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாயோ? இந்த சூழ்நிலையில் நான் என்னத்தான் செய்ய போகிறேன், ஒன்றும் அறியாமல் இருக்கிறேனே என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாயோ? இன்றைக்கும் ஆண்டவர் உனக்கு ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறார். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் பண்ணுவது தேவ சித்தமாயிருக்கிறது. தேவ ஜனமே, நன்மைகளை பெற்றுக் கொள்ளும் போது ஸ்தோத்திரம் செய்வது எளிது. ஆபத்தில் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு அவர் நமக்கு இரங்கும் போது அவருக்கு ஸ்தோத்திரம் செய்வது எளிது. ஆனால் எல்லாம் எதிராய் இருக்கும் போது, பிரச்சனையின் மேல் பிரச்சனை, போராட்டத்தின் மேல் போராட்டம், பொய்யாய் குற்றம் சாட்டப்படும் போது, உதவுவதற்கு யாரும் இல்லை என்ற சூழ்நிலையின் போது, ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கிறது என்ற சூழ்நிலை வரும்போது கூட இந்த நேரத்தில் நாம் துதிப்பதுதான் ஆண்டவருடைய சித்தமாயிருக்கிறது. ஒருவேளை இதை சொல்வதற்கு எளிதாய் இருக்கலாம், ஆனால் இதை செய்வது மிக மிக கடினம்தான். சிலர் தாவீது சொல்வது போல, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று அவர் செய்த நன்மைகளுக்காக மட்டும் அவரை ஸ்தோத்திரிக்கிறார்கள். அது அவசியமானது. அப்படி செய்யாவிட்டால் நம் இருதயம் இருளடைந்து வீணராகி விடுவோம் என்று ரோமர் புத்தகத்தில் வாசிக்கிறோம். ஆனால் ஆவியானவர் அத்துடன் நிறுத்தாமல் எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்தலே தேவ சித்தம் என்கிறார். ஆம் தேவ ஜனமே, எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும் என்று இன்றைக்கு அவர் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறார். யோபுவை நாம் கவனிக்கும் போது தனக்கு வந்த கஷ்டங்களை குறித்து பேசின இடத்தில் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், அவருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, யோசபாத் சத்துருக்களை கண்டு முதலில் பயப்படுகிறார். பின்பு தீர்க்கதரிசியின் வார்த்தைகளின் நிமித்தம் தைரியம் அடைந்து அவன் சத்துருக்களுக்கு முன்பாக ஸ்தோத்திரம் செலுத்துகிறான். தானியேல் தான் சிங்க கெபிக்குள் போடப்படுவதாக தீர்மானிக்கப்பட்டிருப்பதை அறிந்த போது ராஜாவின் கட்டளைக்கு பயப்படாது பலகணிகளை திறந்து வைத்து ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினார் என்று வேதம் சொல்லுகிறது. ஞானிகளுக்கும் கல்விமான்களுக்கும் மறைத்து தம்மை பாலகருக்கு வெளிப்படுத்தினபடியினால் கர்த்தராகிய இயேசு கூட பிதாவை ஸ்தோத்தரித்தார். மேலும் அவர் தன் சரீரத்தில் காயங்களை அனுபவித்து மரணத்தை ருசி பார்க்க போவதை தம் சீஷருக்கு சுட்டிக்காட்டி அதை நினைவு கூறும்படி அப்பத்தை எடுத்து பிற்கும் போது கூட தன் சரீரம் நொறுக்கப்படுவதை குறித்து அவர் துயரடையாது அதை ஸ்தோத்திரம் பண்ணி பிட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. மாத்திரம் அல்ல, பவுலும் சீலாவும் முகாந்திரம் இல்லாமல் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டு அவர்கள் தொழு மரங்களினால் கட்டப்பட்டிருந்த போது கூட தேவனை துதித்து பாடினார்கள். தேவ ஜனமே, இப்படி சரித்திரத்தில் ஒவ்வொருவரும் பிரச்சனையின் நேரத்தில் கூட நிற்க முடியாமல் தவிக்கும் போது கூட ஆண்டவரை துதித்தார்களே, அப்படி இன்றைக்கு நம்மால் துதிக்க முடிகிறதா என்பதை சிந்தித்து பாருங்கள். எல்லா சந்தர்ப்பங்களிலும் நன்மையை பெற்றுக்கொள்ளும் போது மாத்திரம் அல்ல, தீங்கு அனுபவிக்கிற வேளையிலும் கர்த்தரை துதித்து எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்வது தேவ சித்தம் என்று முன்னோர்கள் வாழ்ந்து காட்டி நிரூபித்தார்களே. இவ்விதமாய் ஸ்தோத்திரம் செய்து தேவ சித்தம் செய்ததின் நிமித்தம் யோபு தன் வாதைகள் நீக்கப்பட்டு இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை அனுபவித்தான். யோசபாத் சத்துருக்களின் மேல் களி கூறத்தக்கதான ஜெயத்தை பெற்றுக்கொண்டான். தானியேல் சிங்கங்களின் கெபியில் போடப்பட்டாலும் கூட பீருண்டு போகாமல் சிறு கீறல் கூட இல்லாமல் தம்முடைய தேவன் உண்மையுள்ளவர் என்பதை நிரூபித்து காட்டினார். ஜனங்கள் அவருக்கு முன்பாக நடுங்கி பயப்பட வேண்டும் என்று ராஜாவால் கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. அன்றைக்கு கர்த்தராகிய இயேசுவும் மனுக்குலத்திற்கு நித்திய ஜீவனை கொடுத்தார். அப்போஸ்தலனாகிய பவுலும் சீலாவும் சிறைச்சாலையிலிருந்து விடுதலை பெற்றது மாத்திரமல்ல, அங்கே சில ஆத்துமாக்களை கிறிஸ்துவிடம் வழி நடத்தப்படவும் ஏது உண்டாயிற்று. ஆகவே இவ்விதமான பாக்கியங்களை நாமும் பெற்று மற்றவர்களுக்கும் கொடுக்க தகுதியுள்ளவர்கள் ஆகும்படி நாம் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்கள் கடந்து வந்து கொண்டிருக்கிற பாதை கடினமாய் இருக்கலாம். அந்த கடினமான பாதையிலும் கூட ஏன் ஆண்டவரே இப்படி என்று சொல்லி புலம்பாமல் அவரை துதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்களுடைய சூழ்நிலைகள் மாறும், நீங்கள் பிரயோஜனமாயும் மாறுவீர்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.